வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: புண்ணியம் என்பது செய்யத்தகுந்த செயல் என்றும் பாவம் என்பது செய்யத்தகாத செயல் என்றும் பொருள்படும். இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம் சொல் செயல் மூன்றும் ஒன்று மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமில்லா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். இதற்கு புறம்பானவையெல்லாம் புத்திமிக்கர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி புண்ணியம் என்பது செய்ய தகுந்த செயல் என்றும் பாவம் என்பது செய்யத்தகாத செயல் என்றும் பொருள்படும் என்று இன்றைய நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய ஜெனட்டிக்ல சஞ்சித பதிவு என்ற ஒரு மூட்டை இருக்கு. அதே போல பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் மேல்பதிவாக போட்ட பதிவும் இருக்கு. இதுல நாம அவ்வப்போது உணர்வு ஏற்படும் போது அந்த உணர்வு நம்முடைய ஜெனட்டிக் மூலமாக 6 அடுக்குகள்ல விரித்து அது புலன் வழியாக செயல்களை செய்து கொண்டே நன்மையாக தீமையாக நமக்கு மேலும் மேலும் பதிந்து கொண்டே இருக்கு. இந்த 6 அடுக்கு பதிவுகள் என்ன என்று சொல்லி சொன்னா, நம்முடைய உடல்ல உள்ள செல்கள் மூலமாக விரிவு சுருக்க பதிவாக பதிந்திருக்கிறது. அந்த பதிவுகள் அனைத்தும் மூளையில என்ன பதிவாக பதிந்திருக்கிறது? நம் உடல்ல உள்ள உயிர் துகள்கள்ல நுண்ணியக்க பதிவாக பதிந்திருக்கிறது. உயிர் துகள் சுழற்சி அலையில காந்தத்துல பிரதிபலிப்பு பதிவாக பதிந்திருக்கிறது. கருமையத்துல தரப்பதிவாகவும் வான்காந்தத்துல சமுதாய பதிவாகவும் இந்த 6 அடுக்குகள்ல பதிந்திருக்கிறது. இந்த 6 அடுக்குகள்ல அவ்வப்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் வெளியாகி சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நாம செயல் செய்து கொண்டே இருப்போம். எண்ணம் சொல் செயல் செய்து கொண்டே இருக்கும். நாம விழிப்பு நிலையோட சாமிஜி சொல்றாங்க, ஒட்டுமொத்த உலக நூல்களுமே நமக்கு இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான் சொல்லுது.
இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை நாம் கடைபிடித்து வாழும்போது, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்ற அந்த இரண்டொழுக்க பண்பாட்டை நாம் கடைபிடித்து வாழும்போது நாம் நம்மிடம் உள்ள எல்லா பதிவுகளையும் நீக்கிக் கொள்ளலாம். பாவப்பதிவுகள் அனைத்தையும் நீக்கிக் கொள்ளலாம். அதே போல ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் எண்ணம் சொல் செயல்ல கவனமாக இருந்து அந்த புண்ணிய பலாபலனை நாம சேர்த்து கொண்டே வாழ முடியும். நாம இறை உணர்வு நிலையில இருந்து அறநெறி பின்பற்றி வாழும்போது நமக்கு அந்த பாவ பதிவுகளில் ஒரு விழிப்பு நிலை ஏற்பட்டு தற்சோதனை மூலமாக நாம அவ்வப்போது அந்த பாவ பதிவுகளை எல்லாம் நீக்கிக் கொண்டே வருவோம். அதே போல சாமி சொல்லுவாங்க, நீங்க அதுல அதிகமா ஈடுபடுறதை விட கூட உங்களுடைய அந்த பதிவுகளின் மேலடுக்கு பதிவாக நாம செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் இறை உணர்வு நிலையிலிருந்து மௌன நிலையில தற்சோதனையோடு நாம ஒவ்வொரு செயல்களையும் செய்யும் போது மேலடுக்க பதிவாக நல்ல பதிவுகள் பதிய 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 நம்முடைய அந்த வினை பதிவு என்பது அப்படியே அந்த தாக்கம் குறைந்து காலத்தால அது இல்லாம அந்த பதிவுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு தெய்வீகம் நமக்குள்ள இருக்கு. அப்ப நாம் அவ்வப்போது வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் எண்ணங்களையும் நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு அதை நன்மையாக மாற்றி நாம தற்சோதனை மூலமாக வாழ பழகி கொண்டால் நாம நம்முடைய பதிவுகள் அனைத்தையும் நீக்கிக் கொள்ளலாம். அப்போ மேற்கொண்டு எந்த விதமான ஒரு பாவ பதிவுகளும் இருக்காது. நாம நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை தினந்தோறும் சுவாமிஜி பயிற்சி மூலமாக இறையற்று தன்மைக்கு மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னார். நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களும் நீங்கும் போது வான்காந்தத்தில் உள்ள மகான்கள் உடைய அந்த எண்ணெய் அலைகள் அனைத்தும் நம்மோடு அது இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த தெய்வீக நிலையிலே வாழக்கூடிய ஒரு தெய்வீக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.